அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இளங்குமரனார் அவர்களோட புக்கில் சொல்வளம் அப்படிங்கிறதுலேருந்து சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே Part 1 video வந்து நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் அதை வேணும்னா அதை பார்த்துக்கோங்க. இது Part 2 வீடியோவாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், EU அப்படிங்கிறது நமக்கு உடம்படுமை அப்படிங்கிறது தெரியும் இல்லைங்களா? அந்த உடம்படுமை, அந்த EU அப்படிங்கிற உடம்படுமை வந்துச்சு அப்படின்னா சேர்த்து எழுதுகையில் எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி அடித்தான் அப்படிங்கிறது மணி அடித்தான்னு சேர்த்து எழுதும்போது வரும்ப்பா. மன அழகு அப்படிங்கும்போது அது மன வழகு அப்படின்னு சொல்லி தான் வரும். ஏன்னா இங்கே நீங்கள் மணி அடித்தான் அப்படிங்கும்போது இந்த ஆ வந்து யாவா மாறுது, மன அழகு அப்படிங்கும்போது இந்த ஆ வந்து இந்த வாவா மாறுது. ஏன்னா இங்கே இ யு அப்படிங்கிற உடம்பெடுமை வந்து இங்கே வந்திருக்கு, சரிங்களா? நீங்கள் இது சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகன்னு மட்டும் நீங்கள் பார்க்காம கான்செப்டாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. இது நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அது ரொம்ப தப்புப்பா. ஏன்னா இதை நீங்கள் ஒரு டைம் பார்த்தாலே உங்கள் மனசில் வந்து நின்றோம். ஏன்னா வித்தியாசமான சில வார்த்தைகள் வந்து நம்ம மைண்டில் வந்து ஈஸியாக நிற்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் அதை ஒன் டைம் ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணாலே உங்கள் மனசில் வந்து நின்றோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், வாழைப்பழம் அப்படிங்கிறது வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து இப்பு வந்து வந்திருக்கும். மரம் கிளை அப்படிங்கும்போது மரக்கிளை அப்படின்னு வந்திருக்கும். ஏன்னா இந்த இம்மு வந்து போயிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் முன் வந்து வல்லினம் வந்து புணருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் வரும் அப்படிங்கிறது தான் அந்த விதிப்படி தான்ப்பா இந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது வாழைப்பழம் அப்படின்னும், மரம் ப்ளஸ் கிளை அப்படிங்கிறது மரக்கிளை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, உயிர் முன் உயிர் புணர்தல். அதாவது உயிரே வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உயிர் வந்து என்ன மாதிரி புணர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளி ப்ளஸ் அழகு அப்படிங்கும்போது கிளி அழகு அப்படின்னும், பல ப்ளஸ் அணிங்கும்போது பல வணி அப்படின்னு சொல்லியும் வந்திருக்கு. இதில் தீ ப்ளஸ் எரிந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீ எரிந்து அப்படின்னு ஏற்கனவே நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த யகரம் வந்து உடம்பிடுமையா வந்து இந்த இடத்துல வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, கோ ப்ளஸ் அழகுங்கிறது கோவழகு, கௌ ப்ளஸ் அழகுங்கிறது கவ்வழகு, திரு ப்ளஸ் அடிங்கிறது திருவடி, பூ ப்ளஸ் அரும்பு அப்படிங்கிறது பூவரும்பு அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதும்போது வந்திருக்கு. ஏன்னா இந்த பூவரும்பு அப்படிங்கிற இடத்துல நமக்கு வகரம் வந்து உடம்பிடுமையா வந்திருக்கு. நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்க, ஒரு உரிச்சொல் வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வந்து வல்லினம் புணரும், அதில் வந்து வல்லினம் மிகுந்து வரும், இயல்பாகவும் வரும், அந்த வல்லினத்துக்கு இனமான மெல்லெழுத்துக்களும் வரும் அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இப்போ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், உயிரெழுத்துக்கள் உரிச்சொற்கள் என்னென்ன குல, கடி, தட, நனி, களி இது எல்லாமே உரிச்சொற்கள் இல்லைங்களா? அதோட ஒரு சொல் வந்து சேரும்போது எப்படி வருதுன்னு பாருங்க. குல பிளஸ் கன்று அப்படின்னு வரும்போது குலக்கன்று அப்படின்னு நமக்கு அந்த இடத்துல வந்து அதற்கு இனமான வல்லின எழுத்து வந்து தோன்றி வந்திருக்கு. கடி பிளஸ் கமலம் அப்படிங்கும்போது கடி கமலம் அப்படின்னும், தட பிளஸ் தோல் அப்படின்னு வரும்போது தடந்தோல் அப்படிங்கிறது இனமான மெல்லெழுத்து வந்திருக்கு. நனி பிளஸ் பேதை அப்படிங்கும்போது இயல்பா அப்படியே நனி பேதைன்னு வந்திருக்கு. களி கண்ணோட்டம்னா களி கண்ணோட்டம் இயல்பாகவே புணர்ந்து வந்திருக்கு. இதை ஜஸ்ட்டு நீங்கள் ஒருக்க பார்த்துட்டிங்கன்னா அழகாக உங்கள் மனசில் நின்றும். சரிங்களா? அதோட விதி என்னன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூற்று காரணத்தில் கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எளிமையாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன விதிப்படி பார்க்க போகிறோன்னு பாருங்கள். அதாவது யகர வினாவின் முன் நாற்கணமும் புணர்தல். அதாவது யகரம் அப்படிங்கிற ஏ அந்த எழுத்து இருக்கு இல்லைங்களா, அது முன்னாடி வந்துச்சுன்னா நாற்கணமும் எப்படி புணருது அப்படிங்கிற விதிப்படி தான் பார்க்க போகிறோம். உயிரெழுத்து யகரம் வந்தால், அதாவது உயிரெழுத்து வந்து யகரம் வந்தால் வகர மெய் தோன்றும், மெய்கள் வந்தால் அந்த மெய்யெழுத்தே வரும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த ஏ அப்படிங்கிற வினா எழுத்துக்கு முன்னாடி வந்து புணர்தல் வந்து இருந்திருக்கும். ஏ பிளஸ் அணிங்கிறது எவ்வணி, ஏ பிளஸ் குதிரைங்கிறது எக்குதிரை, ஏ பிளஸ் நாடுங்கிறது எந்நாடு. இந்த எந்நாடுக்கு எந்த இந்து வந்திருக்கு அப்படின்னு கவனமாக பார்த்துக்கோங்க. ஏ பிளஸ் யானைங்கிறது எவ் யானை அப்படின்னு சொல்லி புணருது. இதில் ரெண்டு கண்டிஷன்லையுமே இந்த கண் பிளஸ் தட்டு அப்படிங்கிறது ரெண்டு கண்டிஷன்லையுமே வரும்பா. கண்ணத்தட்டு அப்படின்னும் கண்ணந்தட்டு, அந்த இந்து வருது இல்லைங்களா, தாவுக்கு இனமான அந்த நா அப்படிங்கிற இணை எழுத்து வருது இல்லைங்களா, அந்த இணை எழுத்தும் வரும். இத்துக்கு இந்த தா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இனமான இத்து அப்படிங்கிற எழுத்துமே வந்து வரும். இந்த ரெண்டுமே சரிதான்ப்பா. இந்த ரெண்டுமே வர்ற இடத்த கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆப்ஷனில் ஏல கண்ணத்தட்டுன்னு வச்சுட்டு, பியில் கண்ணந்தட்டுன்னு வச்சுட்டு, சியில் வந்து இவை இரண்டும்னு வச்சுட்டு, டியில் வந்து இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு வைக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அதனால இந்த ரெண்டு வழியில் எப்படி புணர்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கீழ் ப்ளஸ் குளம் அப்படிங்கிறது கீழ்குளம்னு இயல்பாகவும் வரும், கீழ்குளம் அப்படின்னு சொல்லி வல்லின எழுத்து வந்து அந்த இடத்துல மிகுந்தும் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மகா பிளஸ் ஈசன் அப்படிங்கிறது மகேசன் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்திருக்கு. கங்கா பிளஸ் உற்பத்தி அப்படிங்கிறது கங்கோற்பத்தி அப்படின்னு சொல்லி சேர்ந்து வந்திருக்கு. குயின் பிளஸ் சிறுமைங்கிறது குயின் சிறுமைன்னு சொல்லி இயல்பாகவே புணர்ந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, மீ என்னும் சொல்லுக்கு வல்லெழுத்து மிகுதலும் மெல்லெழுத்து மிகுதலும் உண்டு அப்படிங்கிற கண்டிஷன் தான் பார்க்க போகிறோம். மீ அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லைங்களா, அது வந்துச்சு அப்படின்னா அந்த வல்லெழுத்துக்களும் மெல்லெழுத்துக்கள் ரெண்டுமே வந்து அந்த இடத்துல மிகுந்து வரும் அப்படிங்கிற விதி தான் இந்த இடத்துல இருக்கு.
மீ ப்ளஸ் குறிது அப்படிங்கிறது மீ குறிதுன்னு இயல்பாக வந்திருக்கு. மீ ப்ளஸ் கூற்றுங்கிறது மீ கூற்று வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. மீ ப்ளஸ் தோல்ங்கிறது மீந்தோல் மெல்லெழுத்து வந்திருக்கு. இனமான எழுத்துன்னு சொல்லலாம், மெல்லெழுத்து வந்திருக்கு. கதவு ப்ளஸ் யாது அப்படிங்கும்போது உங்களுக்கு அது கதவி யாது அப்படின்னு சொல்லி தான்ப்பா சேர்ந்து வருது. பொன்னனது செவி அப்படிங்கிறது பொன்னனது செவி, அந்த நா வந்து ரெண்டு தடவை வருதுப்பா. இப்படிதான் இளங்குமரனார் அவர்கள் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த நா வந்து ரெண்டு இடத்துல இருக்குது. மேக்சிமம் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த நா எழுத்து வந்து நமக்கு சேர்த்து எழுதுக எந்த பிரித்து எழுதுகையில் எந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்களோ சேரும்போது அதே எழுத்து தான் வரும் அப்படிங்கிற கண்டிஷனை நீங்கள் எப்பயும் மனசில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, என்ன விதி பார்க்க போகிறோம்னா சுட்டு முதலாகிய வகர ஈறு வன்கணம் வந்தால் அல்வழி புணர்ச்சியில் அவ்வகரம் வந்து ஆயுதமாய் தெரியும். அதாவது சுட்டெழுத்துக்கு வந்து வகர எழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்து வந்து ஆயுதமாக தெரிஞ்சு வரும் அப்படிங்கிற கண்டிஷன் தான்ப்பா. அவு ப்ளஸ் கடிய அப்படிங்கிறது அக்கடியன்னு வரும். You plus கடியங்கிறது இக்கடியன்னு வரும். அதே மாதிரி உஃப் ப்ளஸ் கடியங்கிறது உக்கடிய அப்படின்னு வரும். அதே பாருங்க, அத்து ப்ளஸ் ஐ அப்படிங்கிறதான்ப்பா அதனைன்னு வரும். நீங்கள் அதனையை பிரிச்சிங்க அப்படின்னா அத்து ப்ளஸ் ஐன்னு சொல்லி தான் பிரிக்கணும். இந்த பிரித்து எழுதுகையில் எப்படி பிரித்து எழுதியிருக்கோம் எப்படி சேர்த்து எழுதியிருக்கோம்னு பாருங்கள். இதை நீங்கள் பிரித்து எழுதுகை எப்படி பார்க்கணும்னா இந்த சேர்த்து எழுதுகையிலேருந்து இப்படியே ஆப்போசிட் சைடாக பார்த்துக்கோங்க. பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த மாதிரி உங்களுக்கு பிரித்து எழுதுக வரும் அப்படிங்கிற புரிதலும் இருக்கும். அதே மாதிரி இதனை அப்படிங்கிறது எந்த மாதிரி பிரிக்கணும்னா இக்து ப்ளஸ் ஐன்னு சொல்லி தான்ப்பா பிரிக்கணும். அதுதான் சரியான ப்ரொசீஜர். உக்து ப்ளஸ் ஐ அப்படிங்கிறது உதனை அப்படிங்கிற கண்டிஷனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் கண்டிஷன் பிரித்தெழுதுக என்னன்னு பாருங்க. தனி குற்றெழுத்தை சாராத நகரம் வரும், நகரம் திரிந்த விடத்து அல்வழி வேற்றுமை ஆகிய இரு வழிகளிலும் கெடும். அதாவது தனி குற்றெழுத்தை சாராத இந்த நகரம் வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில், நகரம்னா அந்த 3 சுழி நாப்பா அது வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த நகரம் வந்து திரிந்து அல்வழியும் வேற்றுமை, இந்த அல்வழி வேற்றுமைன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு வழிகள்லுமே வந்து சேர்ந்து வரும் அப்படிங்கிற மீனிங் விதி தான் நம்ம பார்க்க போகிறோம். தூண் ப்ளஸ் நன்று அப்படிங்கிறது தூண் நன்று அப்படின்னு சொல்லி சேருது. அரண் ப்ளஸ் நன்று அப்படிங்கிறது அரண் நன்று அப்படின்னு சொல்லி சேருது. இதுவே வேற்றுமை வழியில எந்த மாதிரி வருது அப்படின்னு பாருங்க. தூண் ப்ளஸ் நன்மை அப்படிங்கிறது தூண் நன்மை அப்படின்னு சொல்லி சேரும்பா. அரண் ப்ளஸ் நன்மை அப்படிங்கிறது அரண் நன்மை அப்படின்னு சொல்லி சேரும். கண் ப்ளஸ் களிறுங்கிறது கட்களிறு அப்படின்னு சேர்ந்து வரும். மண் ப்ளஸ் மாட்சினா மண் மாட்சி. மண் ப்ளஸ் பெரிதுன்னு பார்த்தீங்கன்னா மண் பெரிது. மண் ப்ளஸ் மாண்டதுன்னா மண் மாண்டது இப்படின்னு சொல்லி தான் வேற்றுமை தொகையில் வேற்றுமை வரும்போது வந்து இந்த மாதிரி தான் சேர்ந்து வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் கண்டிஷன் பார்ப்போமா? அல்வழியில் வந்து பலவும் வர, அதாவது அந்த தனி குற்றெழுத்து வராமல் வந்ததுக்கு தான் நம்ம மேலே கண்டிஷன் பார்த்தோம். இப்போ அல்வழியில் அதை தவிர மிச்சம் எல்லா எழுத்துக்களும் வந்துச்சுன்னா எப்படி வந்து சேர்ந்து வரும்னு பார்த்தீங்கன்னா அது இயல்பாக தான் சேரும். அமன் ப்ளஸ் சேரிங்கிறது அமன் சேரின்னு சேர்ந்தே வரும். என் ப்ளஸ் பெரிதுங்கிறது எட்பெரிது. சான் ப்ளஸ் கோல்னா சாட்கோல் அப்படின்னு சொல்லி சேர்ந்து வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம தமிழ் அப்படிங்கிறதுக்கு அதுக்குரிய சிறப்பு விதியே இருக்குது. நம்ம தமிழ் அப்படிங்கிற எழுத்து எந்தெந்த இடத்துல வருது, அப்படி வரும்போது எந்தெந்த மாதிரி சேரும் அப்படிங்கிறத ஒரு 10 பாயிண்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்கப்பா. ஏன்னா தமிழ் வச்சு கேட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அதை சேர்த்து எழுத தெரியணும். தமிழ் ப்ளஸ் பிள்ளை அப்படிங்கும்போது தமிழப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சேர்ந்து வரும். தமிழ் ப்ளஸ் நாதன்னா தமிழநாதன். தமிழ் ப்ளஸ் வளவன்கிறது தமிழ வளவன். தமிழ் ப்ளஸ் அரசன்னா தமிழ வரசன். தம் ப்ளஸ் நூல்னு பார்த்தீங்கன்னா தன்னூல். நம் ப்ளஸ் நூல்னா நன்னூல்னு வரும். நம் ப்ளஸ் நூல் நன்னூல் வரும்போது அந்த எந்த நா வந்திருக்கோ அதுக்குரிய இந்து தான்ப்பா வந்திருக்கு. இந்த இடத்த நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே உங்களுக்கு என்ன எழுத்து உங்களுக்கு பிரித்து எழுதுக வருதோ அதே எழுத்து தான் சேர்த்து எழுதுகையிலையும் வரும். அதாவது நாவை பொறுத்த வரைக்கும்ப்பா அதை கவனமாக பார்த்துக்கோங்க. எம் ப்ளஸ் நூல்னா எண்ணூல். எம் ப்ளஸ் ஞானம்னா எஞ்ஞானம். கல் ப்ளஸ் குறிதுங்கிறது கற்குரிது. முள் ப்ளஸ் சிறிது முட்சிறிது. அல் ப்ளஸ் பகல் அற்பகல். உள் ப்ளஸ் புறம் உட்புறம். தன் ப்ளஸ் பகை அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரி சேரும்னு பார்த்தீங்கன்னா தன்பகை தற்பகை அப்படின்னு ரெண்டு விதமாகவுமே வந்து இது சேரும் இல்லைங்களா. தான் ப்ளஸ் புகழ் அப்படிங்கிறது தற்புகழ். தான் ப்ளஸ் குறியன்கிறது தான் குறியன். தாழ் ப்ளஸ் கோல்னா தாளக்கோள். சிவ ப்ளஸ் ஆலயம் அப்படிங்கிறது சிவாலயம் அப்படின்னு சொல்லி சேரும்பா. கவி ப்ளஸ் இந்திரன்கிறது கவீந்திரன். கிரி ப்ளஸ் ஈசன் கிரீசன். சிந்து ப்ளஸ் ஊர்மி சிந்தூர்மி. சுயம்பு ப்ளஸ் உபதேசம் சுயம்புபதேசம் அப்படின்னு சொல்லி சேருது. சேனா ப்ளஸ் அதிபதிங்கிறது சேனாதிபதி. இந்த இடத்த கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. சேனா ப்ளஸ் அதிபதிங்கிறதுல எந்த நா வந்திருக்கோ அதே நா தான் இந்த இடத்துலையுமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. அந்த நாவுக்கு இனமான அந்த தீ அப்படிங்கிற எழுத்து வந்து வந்திருக்கு. இந்த சேனாதிபதிங்கிறதான்ப்பா கரெக்டு. அவங்க ரெண்டு சுழியில் கொடுத்துமே நம்மளை குழப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன மாதிரி எந்த எழுத்துல சேருது அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தெங்கு ப்ளஸ் காய் அப்படிங்கிறது தேங்காய் அப்படின்னு சொல்லி வருது. நீங்கள் தேங்காயை அப்போ பிரித்து எழுதணும் அப்படின்னா தெங்கு ப்ளஸ் காய் அப்படின்னு சொல்லி தான்ப்பா எழுதணும். அதுதான் சரியான பிரித்து எழுதுக. இதில் இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக இந்த இதில் வந்து உங்களுக்கு இளங்குமரனார் அவர்கள் சொல்வளம் புக்கில் இருந்து தான்ப்பா நம்ம எடுத்திருக்கோம். ஏற்கனவே Part 1 video வந்து நம்ம சேனலில் உங்களுக்கு இருக்குது. இது Part 2 வீடியோவாக பார்த்துக்கோங்க. அதில் ஏற்கனவே 538 பேஜ் இருக்குப்பா. இப்போ உங்களுக்கு ஒரு 100 பேஜ் வரைக்கும் கவர் பண்ணிடுவோம். அடுத்தடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து இருக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகையுமே கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக உங்களுக்கு இப்போ tnpsc, trb, TET உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.